ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi Rithika Sobhika.
நாங்க தான் உங்க Durga Gandhi Rithika Sobhika.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு நாள் பக்கம் வீடியோ போடலை. போடலைன்னா ஷார்ட்ஸ் வந்து நான் ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கேன். டைமிங் வீடியோ வந்து போட முடியல, ஏன்னா பாப்பாவை பார்த்துக்கிட்டு வீடியோ போட முடியல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு வாரம் கழிச்சு பாப்பாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வர சொல்லியிருந்தாங்க கேஜிக்கு. இன்னைக்கு நம்ம போனோம். போனது டாக்டர் பார்த்துட்டு புண்ணெல்லாம் காஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு தையல் பார்த்தீங்கன்னா அது கரையிற தையல் இல்லை, பிரிக்கிற தையல்.
கடிக்கிறது எப்ப?
இப்போ கட் பண்ணி எடுத்தாங்கல்ல, அதுதான் அதுதான் பிரிக்கிற தையல்.
ஆ, அப்புறம் இங்க இருக்கிறது அது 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 அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டாங்க.
இப்போ கட் பண்ணி எடுத்துட்டாங்கல்ல,
அந்த ஓட்ட ஓட்டையா இருக்கு.
அது வந்து தழும்பு சரியா போயிடும். அதுதான் மருந்து கொடுத்துருக்காங்க.
அம்மா, அப்ப இங்கெல்லாம் எடுத்துட்டாங்களா?
ஆ ஆ
இந்த மூஞ்சி இங்கொன்னு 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 இருக்காங்க.
எடுத்துட்டாங்க.
எப்படி எடுத்தாங்க?
அப்போ பிளேடு வச்சு பிளேடு மாதிரி ஒன்று வச்சு கட் பண்ண. நீ தான் அப்பா வெளியே விளையாண்டுட்டு இருந்தல்ல. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தையலை வந்து எடுத்துட்டாங்க. இப்போ இனிமேல் வந்து ஸ்கூல் அனுப்புங்கன்னு சொல்லிட்டாங்க. சோபிகா வந்து என்னை எப்போ ஸ்கூல் விடுவீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட கேட்டதும், நீ எப்போ ஸ்கூல் போற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
பிளான் சக்சஸ்.
வெனஸ்டேலேருந்து போற அப்படின்னு, சரி போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோபிகாவோட அப்டேட் இதுதான். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆயிட்டா. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நான் பாப்பா கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு வந்து டாக்டர்கிட்ட வந்து கேட்டிருந்தேன், இன்னும் இன்னும் இதே மாதிரி இட்லி தோசை லிக்விட் ஐட்டம் தான் கொடுக்கணுமா இல்லை எந்த மாதிரின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ டாக்டர் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து ரெகுலர் ஆக்கிருங்க, எப்பயும் கொடுக்கறது கொடுங்க. ஆனால் ஒரு விஷயம் சொன்னார், ஒரு சர்ஜரி பண்ணுறோம் அப்படின்னா குடல்ல வந்து சின்னதாக ஏதோ ஒரு பார்ட்டு ஏதோ ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா மூணு வாரம் ஆகுங்களா அந்த குடல் வந்து திரும்பவும் பழையபடி வந்து செயல்படுறதுக்கு. அதனால் இப்போ பாப்பாவுக்கு ஒரு வாரம் தான் இருக்குது, இன்னும் ரெண்டு வாரம், அதாவது பதினஞ்சு நாள். பதினஞ்சு நாளைக்கும் ஃபுட்டு வந்து கரெக்டாக தான் கொடுக்கணும். காரம் கம்மியாக, மற்றபடி எல்லாமே கொடுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எதுவும் ஸ்டாப் ஸ்டாப் பண்ண சொன்னது என்னெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா, பால் வந்து கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஸ்வீட் கொடுக்கக்கூடாது.
அதே மாதிரி அப்படிலாம் சொல்ல, பால் கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க.
எனக்கு கொண்டு
அதே மாதிரி பிஸ்கெட் வந்து ஒரு பிஸ்கெட் கூட சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க.
ஒரு சின்ன பீஸ் கூட சாப்பிடக்கூடாது.
பிஸ்கெட்டே சாப்பிடக்கூடாது. பிஸ்கெட்டு சாப்பிட்டா வயிற்றுல கட்டி வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருமா. பாலும் பார்த்தீங்கன்னா அது வயிறு கட்டி வயிறு கட்டி வயிறு கட்டிக்கும்.
ஆமா, அப்புறம் இன்னைக்கு ஆ அன்னைக்கு நேற்று டீ குடிச்சா
அதுதான் நான் தெரியாம கொடுத்துட்டேன் கொஞ்சம். இல்லை டீ எல்லாம் குடிக்கலாம்,
அப்புறம் பால் தானேம்மா.
தெரியல. சரி இனிமே இனிமே இப்போ டாக்டர் கேட்டோம்ல, இனிமே பால்
அம்மா அம்மா ஹோட்டல்ல டீ குடிச்சோமே.
அதான் இனிமேன்னு சொல்றேன். அப்ப திரும்ப ஹோட்டல்ல குடிச்சுமே ஹோட்டல் கால் நல்லா சாப்பிடுங்க அப்படி. அப்புறமா பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்லியிருந்தாங்க? ஆ, நான்வெஜ் வந்து பாப்பா கேட்டிருந்தா நான்வெஜ் நான் எப்ப சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இப்ப என்ன நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்லி நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே சிரிச்சதும் நான்வெஜ் எல்லாமே சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் கேட்டேன், எல்லாமே சாப்பிடலாம்னா எப்படி நான் உப்பு கறி மாதிரி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த மாதிரிலாம் வேணாம், நல்லா ருசியாவே கொடுங்க, குழம்பு வச்சு கொடுங்க. அதாவது நம்ம எண்ணெயில ஃப்ரை பண்ணது, ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா பொரிச்சது, சில்லி பொரிச்சது, அந்த மாதிரி எதுவுமே கொடுக்க வேணாமா. நான்வெஜ் கொடுக்குறோன்னா குழம்பா கொடுக்க சொல்லியிருக்காங்க. காரம் கம்மியாக, கடையில் மசாலா, கடை மசாலா எதுவுமே சேர்த்தாம வீட்டு மசாலா வச்சு நம்மள நான்வெஜ் குழம்பு கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம பாட்டி இப்போ தான் வந்து மசாலா அரைச்சி கொடுத்துட்டு போனாங்க, அதனால நமக்கு இப்போ அந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எல்லாமே சாப்பிட சொல்லிட்டாங்க. எதுவுமே வந்து கட்டுப்பாடு சொல்லலை. ஃபர்ஸ்ட் கூட போன வாரம் ஆப்ரேஷன் பண்ணப்ப எல்லாமே சொன்னாங்க. இந்த வாரம் வந்து எல்லாமே கொடுக்கலாம், ஆனா கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப பாப்பா இவ்வளோ சாப்பிட்றான்னா அதுல பாதி தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு டைமுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஷோபி அம்மா இங்க பாருங்க, ஷோபி வந்து இப்போ இவ்வளோ சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
மற்றபடி அவ்வளவுதான்.
ம் இவ்வளோலாம் கொடுக்க
ஆ
அப்போ இவ்வளோ சரி, இவ்வளோ சாப்பிட்றியா,
மாட்டேன்.
ஆ
இவ்வளோ சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவ்வளோ தான் சாப்பிடணுமா?
ஆமா, இப்ப இல்ல, இவ்வளவு சாப்பாடுனா அதை ரெண்டா பிரிஞ்சு ரெண்டு டைம்ல கொடுக்கணும், கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை.
அப்போ நான் இவ்வளோ சாப் ஓ மூணாவது டைம் எங்க போச்சு?
ம் அது எங்கேயோ போச்சு. அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க
இல்ல, மூணாவது டைம் வந்து இப்படி தருவீங்களா?
அப்ப இதனால என் வெயிட்டை குறைச்சிடலாம் ஜாலி.
ஆமா, இப்பவே ஒரு கிலோ வெயிட் குறைஞ்சா நீ நல்லாவே இருக்க மாட்ட.
நான் வீட்டு கொஞ்சம் எப்படி இருப்பேன்?
டான்ஸ் கிளாஸ் போலாமான்னு கேட்கவே இல்லை. அதுதான் பதினஞ்சு நாள் ரெஸ்ட்னு சொல்லிட்டாங்கல்ல.
ஹோ
பதினஞ்சு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரும்ப ரெஸ்ட் தான், ஹெவி பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால கேட்கவே மாட்டேங்கிறா, டான்ஸே ஆடிக்கிட்டு.
ஏ டிங்கிரிங்கெல்லாம் ஆடக்கூடாது.
நேத்திக்கு நான் இங்க கண்ணாடியில இந்த வழியா பாக்குறேன், பெட்ரூம்ல டான்ஸ் ஆடிருக்கா, திங்க கதிங்க ஆடிக்கிட்டு. யார் அந்த டான்ஸ் கேட்கறது? இட்ஸ் மீயா. வலிக்குமா வலிக்காத? இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா எனக்குலாம் ஆப்ரேஷன் மட்டும் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இது வரைக்கும் ஆப்ரேஷன் எதுவுமே பண்ணதில்ல. ஒருவேளை எனக்கெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா ஐயோ அம்மா என்னால முடியல, ஐயோ ஐயோன்னு சொல்லி ஒரு நாடகத்தை போட்டிருப்பேன் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. இவளுக்கு தெரியல, ஏன்னா இப்ப இவளுக்கு வேலை செஞ்சு வைக்கிறதுக்கு நம்மளா இருக்கும்ல. இப்ப நமக்கெல்லாம் ஏதாவது உடம்பு சரியில்லை எப்படா படுக்கலான்னு இருக்கும், அதனால நினைக்கிறேன். அப்புறம் டேப்லெட் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. டேப்லெட் ஃபுல்லா நிறுத்திட்டாங்க.
சோபி அம்மா, அக்கா வந்து டிங்கு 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 டிங்குலாம் ஆடக்கூடாது.
ம் ஆஹ் அப்ப ஒரு டான்ஸ் வந்துட்டு என்ன நினைச்சு தேங்காய் தேங்காய் தேங்கான்ட்டு.
எனக்கு தெரியும்.
தேங்காய்.
ஐயோ கடவுளே, அந்த டான்ஸ் வேற ஆடணுமா? சரி இருமா, முக்கியமான விஷயம் சொல்லிடலாம்.
ம்
டேப்லெட் வந்து நிறுத்திட்டாங்க. ஒரே ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த தழும்பு பார்த்தீங்கன்னா பெருசா, அதாவது அசிங்கமா தெரியாம கொஞ்சம் மறையறதுக்கு வந்து ஆயில்மெண்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. திரும்ப வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. மேபி பாப்பாவுக்கு ஏதாவது வலி இருந்துச்சுன்னா திரும்ப வயிறு வலி இல்லை அந்த தையல் போட்ட இடத்துல வலி வராது, அந்த மாதிரி ஏதாவது இருந்தா மட்டும் வந்தா போதும்.
அதான் இனிமே வராது.
மற்றபடி பாப்பா வேணுமா நீங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற என்ன சொன்னாங்க டாக்டர்?
அம்மா
சரி, இது ஒரு ஸ்டெப்பு. எங்க இன்ஸ்டாவும் சரி ஃபேஸ்புக் யூடியூப் எதுல போனாலும் டேங்கனக்கனங்கனங்கன்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருக்காங்க, காலை பெப்பர் பேன் வச்சுக்கிட்டு. அப்புறம் அங்க ஹாஸ்பிட்டல்ல முடிச்சுட்டு நாங்க என்ன பண்ணோம், சோபிகா ஸ்கூலுக்கு போனோம். எங்கம்மா உன்னோட மார்க் ஷீட் காமிக்கலையா?
ஓ இங்கே.
அவளுக்கு மார்க் ஷீட் கொடுக்குற அன்னைக்கெல்லாம் பாப்பாவுக்கு வயிறு வலி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டோம். இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்தோட மார்க் ஷீட்டு. சிக்ஸ்த்து மிஸ்ஸை கூட பார்க்கல, ஏன்னா நாங்கள் வந்து ஸ்கூல் டைம் அன்டைமில் போயிட்டோமா, மிஸ் வேறு திட்டினாங்க இந்த டைமுக்கு வரக்கூடாதுன்ட்டு. இப்போ பாப்பா எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மார்க் சொல்லாமா?
ம்
பாப்பாவுக்கு கேட்டுட்டு தான் நம்ம சொல்லணும். ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நானூறுக்கு முந்நூற்றி அஞ்சு மார்க் வாங்கியிருக்கா.
முந்நூற்றி அஞ்சு.
மிச்சம் தொண்ணூத்தஞ்சு மார்க் எங்க?
ஆ முந்நூத்தஞ்சு மார்க் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
அதுல எதுல பாப்பா ஃபர்ஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல.
எனக்கு இங்கிலீஷ் சூப்பராக வரும்.
இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன் வாங்கியிருக்கா. அப்புறம் ஹிந்தியில சிக்ஸ்டி நைன் வாங்கியிருக்கா. ஏன் ஹிந்தியில சிக்ஸ்டி நைன் தான் வாங்கியிருக்க? ஹிந்தி நல்லா தானே படிப்ப? ஓகே உட்கார்.
நல்லா படிப்பேன், புரிஞ்சு.
ஆ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைனு, மேக்ஸில் சிக்ஸ்டி எயிட்டு, இவிஎஸ்ல எயிட்டி ஒன்று. பிள்ளைக்கு இங்கிலீஷ் தான் வர மாட்டேங்குது பார்த்தா. இங்கிலீஷ் தோற இங்கிலீஷுக்கு தான் வர மாட்டேங்குது பார்த்தா. அப்புறம் இப்போ சிக்ஸ்த்துக்கு எதுலம்மா அதெல்லாம்
அப்ப இதெல்லாம் என்னதுமா? இதெல்லாம் என்னதான் எல்லாம்?
நோட் புக்கு.
பர்சன்டேஜு, நோட்டு, கையெழுத்து மார்க்கு, அந்த மார்க்கு இந்த மார்க்கு, அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அவ்வளோதான்.
சரி, இதெல்லாம் சொல்லுங்க எனக்கு, எனக்கு சொல்லுங்க.
அது பாப்பாவோட இந்த மார்க் ஷீட்டை நாங்கள் வாங்கலை, மறந்து போயிட்டோம்.
ஆ ஃபிஃப்த்து சி, இப்போ சிக்ஸ்த்து டி.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ டாக்டர்கிட்ட போயிட்டு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்காம வந்துட்டோம். இவங்க ஸ்கூல்ல டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்டாங்க. இப்போ நான் திரும்பவும் நான் போகணும். இவங்களை இப்போ வீட்டில் விட்டுட்டு இப்போ நான் போயிட்டு டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே கூட வச்சுக்கோங்களேன், எனக்கு ஆர்ட்டு டான்ஸு ஏ. இங்கே பாருங்க, music and dance A, I C T silk silk skills A.
எல்லாமே சில்க்ஸா?
அது மட்டும் ஆர்ட்டு அட்டு ஏதோ இருக்கு, அது ஏ.
ஏ ஏதோ இருக்குன்னா என்ன படிச்சு சொல்லணும். எஜுகேஷன்
எஜுகேஷன், ஆர்ட் எஜுகேஷன் எல்லா எல்லாத்துலேயுமே ஏ ஏ ஏ.
என்ன ஏதோ இருக்குங்கிற? அம்மாவே டென்த்து ஃபெயிலு, நானே படிச்சு சொல்றேன். அப்புறமா பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், நிறைய பேர் பாப்பாவுக்கு வந்து எவ்வளோ ஹாஸ்பிட்டல் அமௌண்ட் ஆனிச்சுன்னு கேட்டிருந்தீங்க.
அம்மா இதெல்லாம் என்னதுமா? இதெல்லாம் என்னது?
ஒரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிடலாம். ம் அமைதியா இருக்கணும். நிறைய பேர் வந்து பாப்பாவுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க, கேஜியில் வந்து நிறையா அமௌண்ட் ஆகுமே அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போயிருந்தோம்னு சொல்லியிருந்தீங்களா, அந்த போன கதையெல்லாம் முடிஞ்சிச்சு. சர்ஜரி வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது தங்கம், அம்மா பண்ணுறது ரிப்பீட்டடாக பண்ணக்கூடாது, பேட் பேட் ஆ கெட்ட பழக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு கேட்டப்ப டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணுற மைண்ட்லேயே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அடுத்த நாள் சார் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்தார். வந்துட்டு எல்லாமே பாப்பாவுக்கு அந்த இது ஏதோ கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ட்ரிப்ஸ் கிரிப்ஸ் போட்டு சர்ஜரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ வரைக்கும் எங்ககிட்ட வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த எங்ககிட்ட சொல்லவே இல்லை. அப்போ சாரோட அசிஸ்டண்ட் டாக்டர்கிட்ட நான் போய் சொல்லியிருந்தேன், இல்லை அசிஸ்டன்ட் இல்லை நர்ஸ்கிட்ட சொல்லியிருந்தேன், அம்மா நாங்கள் டாக்டரே கண்ணில் பார்க்கல, நீங்கள் உடனே ஆப்ரேஷனுங்கிறீங்க, நாங்கள் அவர்கிட்ட பேசணும், அமௌண்ட் எவ்வளோ ஆகணும்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தப்ப அவங்க வந்து நர்ஸ் உடனே சாரு கூப்பிட்டு பேசினாங்க. சாரு கூப்பிட்டு பேசும்போது சாரு சரி நான் வரேன் நேரில் வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்திருந்தாரு. வந்துட்டு சார் இந்த மாதிரி எவ்வளோ சார் அமௌண்ட் ஆகும், ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும், என்னாச்சு ஆப்ரேஷன் நேரம் நேரம் உட்காரு, ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, இல்லைம்மா ஆப்ரேஷன் பண்ணும், அவளுக்கு வலி கம்மியாக இருந்தால் நான் கூட வந்தது என்ன சொன்னாங்க, என்ன சோபிகா உன்னை வீட்டுக்கு அனுப்பலான்னு பார்த்தா நீ ஆப்ரேஷன் பண்ணிட்டு தான் ஆஸ்பத்திரி விட்டு போவாங்கிறியா அப்படின்னு சொல்லி டாக்டர் பாப்பா கிண்டல் அடிச்சாங்க. பாப்பா வயிறு வலியில படுத்துட்டு இருந்தா, இல்லை ஆப்ரேஷன் பண்ணணும், ஏன்னா நம்ம மூணு பெயின் கில்லர் கொடுத்துட்டோம், பாப்பாவுக்கு வலி கம்மியாகல, மேபி நீங்கள் ஒரு வேளை போனாலும் ஒரு வாரத்தில் ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும், இல்லைன்னா உள்ள இருக்கிற கட்டிக்கு ஏதாவது பிரச்சனை வரும், அப்பண்டிஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வரும், அதனால நீங்கள் வந்து பண்ணுறது பெஸ்ட்டு. சரி சார் எவ்வளோ சார் அமௌண்ட் ஆகும், நாங்கள் அமௌண்ட் ரெடி. நாங்கள் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேசியிருந்தேன், எவ்வளோ அமௌண்ட் ஆகுது என்ன அப்படிங்கிறது எல்லாமே வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
இந்த
ஆனால் வீடியோ ஆன் பண்ணாமல் சொல்லிட்டேன். அதனால் சரி ஓகே, நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். அது வந்து அந்த அமௌண்ட்டுக்காக நாங்கள் எவ்வளோலாம் எஃபெக்ட் போட்டோம், எப்படி அந்த அமௌண்ட்டு கட்டணும், எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல் செலவு மொத்தத்தையும் நான் உங்களுக்கு தனி வீடியோ சொல்கிறேன். அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஹெல்ப்பாக கூட இருக்கும். நான் நாளைக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நிறையா நான் எமோஷ்னலாலாம் பேசியிருந்தேன், கடைசியாக அந்த வீடியோ ஆன் பண்ணாமல் பேசிட்டேன்.
அம்மா அம்மா
இன்னொன்று அந்த விஷயத்தை வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறது தான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. நான் அந்த வீடியோ பேச ஆரம்பித்தப்பயே நினச்ச கம்பெனி அதை தனி வீடியோ போடலாம், இது வந்து ஒரு மோ எல்லாருக்கும் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. அந்த இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன். அப்போ என் மைண்டு சொல்கிறேன், நான் கேட்டிருக்க மாட்டேங்குது. சரி ஓகே, இப்போ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற உங்க வீடியோ அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
உங்க வீட்டுக்கு வருவோம், நாங்க போடுற வீடியோ உங்க வீட்டுக்கு வருமா எங்க சோபி சொல்றா.
இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிக்கலைனா
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹார்ட் போடுறதா, இந்த வீடியோ பிடிக்கலனா இன்ட்டு போடுறதுங்களா.
இல்லைன்னா நோ.
சரி ஓகே, எல்லாருக்கும் டாடா.